எந்த ஒரு பஞ்சாங்கத்தையும் வந்து பொய் அப்படின்னு சொல்லக்கூடிய தகுதி இந்த உலகத்தில் எந்த மனுஷாளுக்கும் கிடையாது அப்படிங்கிறது உண்மை. ஏன்னா வாக்கிய பஞ்சாங்கம் அப்படிங்கிறது அந்த காலத்தில் வந்து ரிஷிகளால் கவனிக்கப்பட்டு கணிக்கப்பட்டு தன்னுடைய விரத வழிபாட்டு முறைகளால் உருவாக்கப்பட்ட பஞ்சாங்கத்தில் வந்து வாக்கிய பஞ்சாங்கம் முதன்மையானதாக இருந்துகிட்டு இருக்குது. நம்ம வந்து பிறந்து வளர்ந்ததுக்கப்புறம் நாலு எழுத்து படித்ததுக்கப்புறம் அதே பஞ்சாங்கத்தை காப்பி அடிச்சுட்டு அந்த பஞ்சாங்கம் பொய்ன்னு சொல்லக்கூடியது இது வந்து கண்டிப்பாக அதாவது ஏற்றுக்கொள்ளக்கூடிய யதார்த்தம் கிடையாது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் பதார்த்தமாகவே பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். இதில் வந்து ஏன் திருக்கணிதம் ஒரு தேதியை சொல்லுது, வாக்கியம் ஒரு தேதியை சொல்லுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுக்கும் பொழுது, பொதுவாகவே திருக்கணிதம் அப்படிங்கிறது வந்து திருத்தி அமைக்கப்பட்ட மணிக்கணக்குக்கு சம்மந்தப்பட்ட திருக்கணித பஞ்சாங்கம் அப்படின்னு பெயரிடப்பட்டு நமக்கு மிக மிக இலகுவாக எளிதாக சொல்லப்பட்டிருக்குது.